அவசரம். ஆ போ, ஆன் பண்ணு. வச்சுக்கிறோம். கண்டென்ட். ஹாய் கைஸ், நான் உங்கள் Actor Ismail. நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு நம்ம எடுத்திருந்தாலும் பார்த்துருப்பீங்க. அதே தான் இப்போ நம்ம திரும்ப கண்டினியூ பண்ண போகிறோம். அந்த நைட் எஃபெக்ட்ல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஓகேவா? ஸ்ரீ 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 கன்னியம்மன் ஆலயம், அந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இப்போ எங்கே டியூப் லைட் எவ்வளோ தூரம் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா வந்து எல்லா பக்தர்கள்லாம் வருவாங்க போவாங்க அப்படிங்கிற அவங்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து அவங்களுக்கு வெளிச்சமா இருக்குன்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. பட் சாமி ஊர்வலம் வரப்போகுது, கண்டிப்பா அதுவும் பார்க்க போறோம். அந்த ஊஞ்சல் ஆடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க காளியம்மன். நம்ம ஏற்கனவே ஒரு கோயில எடுத்திருக்கோம் அந்த மாதிரி. ஆக்சுவலா கண்டிப்பா பாருங்க. அது மாயாரத்துக்கும் கும்பகோணத்துக்கும் இடையில ஒரு ஊரு, திருவள்ளை ஊர்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு கோயில்ல நம்ம பண்ணியிருந்தோம். இன்னைக்கு வந்து இந்த சாமி ஊஞ்சல் ஆடுறதை நம்ம பார்க்க போறோம். லைட் செட்டிங்லாம் சூப்பரா இருக்கு. இப்ப என்ட்ரன்ஸ்ல உள்ள போயிட்டு இருக்கோம். போன உடனே அங்க என்ன என்ன லைட் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பொட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் டிஃப்ரெண்டா என்ன இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு காட்ட போறேன். தொடர்ந்து பாருங்க. உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம லெஃப்ட்ல போயிட்டு கொஞ்சம் ரைட்ல வருவோம், அப்பதான் உங்களுக்கு தெரியும். லெஃப்ட்ல போயாச்சு, அப்படியே ஒரு யூட்டர்ன் பண்ண போறேன். இந்த சைடு டிப்பு ஆக்சுவலா நமக்கு வழி வந்து அங்கதான் வச்சிருக்காங்க, ஓகேவா? அப்போ பொறுமையா போறோம் பாருங்க. அந்த வாழையில கூட லைட் போட்டு சூப்பரா வச்சிருக்காங்க. இந்த லைட் செட்டிங் வந்து சிவா அண்ணா பண்ணியிருக்காங்க நிறையில. அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் நம்ம ஆக்டர் யூடியூப் சேனல் மூலியமாக. முறையா பண்ணியிருந்தாரு, ஒரு அழகான முறையில சிம்பிளா அந்த லைட் செட்டிங்லாம் பண்ணியிருந்தாரு. நல்லா இருக்கு. அங்க என்ன ஊஞ்சல் ஆடுறாங்க அப்படிங்கிற பார்ப்போம். நிறைய தண்ணிலாம் ஊத்திருக்காங்க. அந்த பார்த்துட்டு இது என்னன்னா வந்து கூலிங்கா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். கோலங்கள்லாம் போட்டிருக்காங்க. இந்த தெருவுல உள்ள வந்தவொடனே செம்ம கூலிங்கா இருக்கு. ஒரு மாதிரியா அப்படின்னா சில்லுன்னு இருக்குமா, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனா இருக்குது. உள்ள என்ட்ரன்ஸ் உள்ள போக போறோம். உள்ளதான் பார்த்துட்டு இருக்காங்க. உள்ள போயாச்சு, என்ட்ரி ஆயிடுச்சு. லைட் செட்டிங்லாம் வேற லெவல்ல இருக்கு. கோயில் வந்து லைட் செட்டிங்ல இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் காமிக்க போறேன். பாருங்க. அதுக்கு முன்னாடி பார்ப்போம், எல்லா விஷயத்தையும் பார்ப்போம். ஏன்னா ஃபங்க்ஷன் நடக்குது, கொஞ்சம் கண்டினியூவா நடந்துருச்சுன்னா அப்படியே நம்ம எடுத்துட்டு போயிடலாம். சப்போஸ் லேட் ஆகுச்சுன்னா கட் பண்ணிட்டு திரும்பி நான் உங்களுக்கு லைனுக்கு வரேன். எடு, கோயில் எடு, இறங்கு.
எப்போ வந்து இது ஊஞ்சல், இது ஊஞ்சல் ஆடுறது இன்னைக்கு தானே? எத்தனை மணிக்கு? ஓகே, கோயிலுக்கு வந்தாச்சு. கோயில் வந்து லைட் செட்டிங் லெவலில் இருக்கு. இன்னும் டைம் ஆகும்னு நினைக்கிறேன் ஆரம்பிக்கிறதுக்கு. டைம் எனக்கு சரியா தெரியல. இங்க உட்காந்துருக்க லைனாக உட்காந்துருக்காங்க. அதை ஒரு ஆள்கிட்ட கேட்போம். புடி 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 புடி. அம்மா வந்தாச்சு. 8 மணிக்கு சொன்னாங்க. சும்மா கேட்போம். ஐயா வணக்கம். எத்தனை மணிக்கு இந்த சாமி ஊஞ்சல் எத்தனை மணிக்கு பண்றாங்க?
இப்போ 9, 9:30 சொல்லியிருக்காங்க.
9:30ஆமா?
9, கொஞ்சம் 9 மணி.
நான் பறந்து வந்தேன் எல்லா வேலையும் விட்டுட்டு.
அப்படிங்களா? ஓகே.
ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல. அவர் ஸ்டார்டிங் 7 மணி சொல்லியிருந்தா ராஜேஷ்.
ஓகே. ஆமாம்
அப்புறம் சுதா 8 மணின்றாரு.
ஆமாம்
நான் கேட்கும்போது அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க, 8 மணிக்கு ஆகும்னாரு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரே தான் 9:30ங்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம். இப்போ ஆமாம், இப்போ
சரி, ஓகே ஓகே. அப்போ அது முடிச்சுட்டு ஊர்வலம் போவாங்க, சாமி ஊர்வலம் போவாங்க.
ஆமாம், கரெக்டாக சாப்பிட்டா 9 மணி சாமி இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. இருக்க ஆரம்பிச்சா
9:30க்கு சாமி எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்களா?
இருக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அதுக்கு முன்னாடி ஊஞ்சல் ஆடுறது இங்க பண்றது
அந்த காலை அந்த அந்த புறம் காலை வச்சிருக்காங்க, வாங்கிட்டாங்க காலை.
மாத்திட்டாங்க. ஓ ஓகே, நான் கூட சொல்லியிருந்தேன் காலைல மாத்திட்டாங்களான்னா. சரி ஓகே, நம்ம ஊர்வலத்தை நம்ம முறையா பார்த்துருவோம்.
பார்த்துவாங்க.
உங்க நேமு?
என் பேர் லட்சுமி.
SP. Okay okay.
Lakshmi.
உங்க ஐயா, உங்க நேமு?
என் பேர் ஸ்ரீதர்.
நீங்க கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிருக்காங்க, ரெண்டு வார்த்தையை சொல்லுங்க.
ஆமாம். இல்லை, கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சு 28 வருஷத்துக்கு பிற்பாடு இன்னைக்கு இந்த காம்படிஷன் நடந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா,
மகிழ்ச்சியா இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த தெருவுல நுழைஞ்ச உடனே ஒரு கூலிங்கா இருக்கு.
எங்களுக்கு.
அப்படியே
ஆமாம்.
இப்ப
சரி.
வெயிலே தெரியல, ஒரு மாதிரி ஹீட்டே இல்ல,
சாமி சந்தோஷமா இருக்கிறாங்களே,
ம் ம்.
ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருந்துச்சு. தண்ணியை ஊத்தி பக்கம் வச்சு.
எங்களுக்கே மனசு நல்லா குளிர்ந்து இருக்கு, நல்லா இருக்கிறாங்க.
சரி, நம்ம வந்து இப்போ லைவ் கொடுத்தாச்சு, நம்ம கண்டினியூ நினைச்சோம். ஐயா பெரிய மனுஷன் எல்லாம் சொல்லிட்டாங்க. சும்மா நம்ம 2-3 வார்த்தை அவர் யார்கிட்டயும் கேட்போம். பேசுறீங்களா? சும்மா 2 வார்த்தை சும்மா பேசுறீங்களா?
காலைல பேசணும், காலைல பேசணும்.
இல்ல இப்ப இன்னைக்குதான் வந்து ஊஞ்சல் சொல்லியிருந்தாங்க, அது வந்து நாளைக்கு விட்டாங்க.
ஆமா, அது வந்து என்னன்னு தெரியல சார்.
எத்தனை மணிக்கு வைக்கிறாங்க? கன்ஃபார்ம் ஆகல.
கன்ஃபார்ம் ஆகல. ஏன்னா பஞ்சாயத்துல அவங்க திடீர்னு ஏதோ முடிவுகள் மாறலாம், மாறாமலும் இருக்கலாம்.
ஓகே ஓகே, சரி ரைட், ஓகே. 9:30க்கு சாமி புறப்பாடு ஓகே தானே?
அது கன்ஃபார்மா சொல்லியிருக்காங்க.
எத்தனை மணி நேரம் சார் நடக்கும் அது?
அதை போற டைமிங்கு அடுத்தது என்னன்னா அங்க வர்ற மக்களை பொறுத்து இருக்கு.
அர்ச்சனை பண்றது, கொள்றது, என்னென்ன தெருவு போகுதுன்னு சொல்ல முடியுமா?
அர்ச்சனை பண்ற டிலே ஆகும் சமயத்துல. நேராக கோயிலில் கிளம்பி அந்த மது ஒன்று இருக்குங்கல்ல, அங்கேருந்து அர்ச்சனை பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஆ ஆமா. ஆ
அங்கேருந்து அர்ச்சனை பண்ண ஆரம்பி கிளாஸ் தெருவுல போயிட்டு அங்கேருந்து நேராக அந்த மனோமகள் வழியா நேராக வந்து பிள்ளையார் கோயில் வழியா வந்து திருவுள்ள வரும்.
ஆ ஆ ஆ ஓகே.
நாளைக்கு தான் அப்புறம் நாளைக்கு தான் ஊர் அர்ச்சனை உண்டு. வீடு வீடா உற்சவரை தூக்கிட்டு போவாங்க.
ஓ, நான் இங்க இந்த ஊர்ல ஒன்னியம் உள்ளவங்க ஒன்னியம்.
இந்த ஊர் உள்ளவங்களுக்கு மட்டும் வீடு வாசலுக்கு போகும், சாமிக்கு வாசலுக்கு போகும்.
எத்தனை மணிக்கு சார் அது நடக்கும்? காலையில டைம் சொல்ல.
அது டைமிங்கை பொறுத்து தான் இருக்கும்.
சரி சரி, நான் ராஜேஷை கேட்டுக்கிறேன்.
ஆ ஆ sir, okay sir, thank you sir.
கண்டிப்பா அதையும் ஷூட் பண்ணி போட்டுருவோம். ரொம்ப நன்றி நன்றி.
Ah thank you.
சரி, நம்ம கொஞ்சம் லேட்டா நம்ம 9:30 மணிக்கு வருவோம். இருந்தாலும் இப்ப நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த கோயில்ல அழகை வந்து லாங் ஷாட்ல எப்படி இருக்கு, அழகா இருக்கு, உள்ள இல்ல எல்லாமே நைட் எஃபெக்ட்ல பாத்துலாம். வாங்க போவோம். ஃபர்ஸ்ட் வந்து இது பாருங்க, சாமி வந்து எப்படி இருந்துச்சுன்னா பூலாம் இல்லாம இருந்துச்சு. இப்போ பூ போட்டு அழகா இருக்கு. பிள்ளையார் கோயில் பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, எப்படி நீங்க ஷூட் பண்ண அப்படியா? வரவங்க பார்த்துட்டு இருக்கோம். வாங்க வாங்க, நான் எப்படி வாங்க வாங்க வாங்க. சாமி கும்பிட வந்துட்டு இருக்காங்க, எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. போங்க வந்துட்டு இருக்காங்க, நம்ம அதான் பார்த்துட்டு இருக்கோம். ஜெயக்குமார் நிக்காப்புல, ஓகேவா, ஃப்ரெண்டு அவரு. ஆமா, சாமியை பாருங்க, சாமி மாலெல்லாம் போட்டு அழகா இருக்கு.
ஸ்ரீ கன்னியாகுமரி
அது பேசிட்டே இருங்க, சொல்லுங்க. அப்படியே சொல்லுங்க.
இதான் எங்க குரு கன்னியாகுமரி சாமி. நாங்கள் கிட்ட 20 வருஷம் பிறகு நாங்கள் இப்போ கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களுக்கு இப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களுக்கு காலைல ஒரு 12 மணி 11 மணி ஆரம்பிச்சு கும்பாபிஷேகம் ஆரம்பிச்சு இப்போ சாமி கூட ஆரம்பிச்சிருக்குது. ஒரு 9 மணி இப்போ ஆரம்பிச்சிருக்குது சாமி பாடு. ரொம்ப thanks, நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு எங்களுக்கு.
ஐயா பேசுனாங்க, எங்கெல்லாம் சாமி கும்பிட வந்திருக்காங்க, பார்த்துட்டு இருக்கோம். மாலெல்லாம் போட்ட உடனே சாமி அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. 10 நிமிஷம் முன்னாடி வந்தான் ராஜேஷ் வந்துட்டாப்புல. ராஜேஷ் இந்த வந்தோம். இங்க சாமி வந்து ஊஞ்சல் ஆடுற சொன்னாங்களா, அது 8 மணின்னு சொல்லியிருந்தேன் ஆக்சுவலா.
ஆமா.
இப்போ வந்து டைமிங் மாறிச்சா?
ஊஞ்சல் ஆட்டம் இல்லை இப்ப.
காலையில அது
அது ஊஞ்சல் ஆட்டம் இப்ப இல்ல, சாமி ஊர்வலம் மட்டும்தான் இப்ப. அது காலையில தான் ஊஞ்சல் ஆட்டம்.
காலையில எத்தனை மணிக்கு பிளான் பண்ணிருக்கீங்க?
காலையில ஒரு 10 மணிக்கு மேல தொடங்கும்.
சரி, 10 மணிக்கு நம்ம லைவ் போட்டுருவோம். இது புறப்படுவது 9 மணிக்கு ஆகுமா?
9:30 மணிக்கு கரெக்டா சாமி போடுவாங்க.
சரி, நம்ம அதையும் நம்ம காமிச்சிருவோம் குறையா.
ஆ சரி சரி.
ஓகேவா, ரொம்ப நன்றி.
ஆமா.
ஓகே, அதனால வந்து நம்ம கொஞ்சம் லேட்டா பண்ணலாம். இப்போதைக்கு நம்ம கோயில ஒரு அழகை வந்து பார்த்துக்கிட்டே இருப்போம், எப்படி இருக்கு சொல்லிட்டு, யாரை வந்திருக்காங்க போயிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஐயர் உள்ள போறாங்க, போயிட்டு சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். இல்ல பிள்ளை கம்மிங்க. பாப்பா பாருங்க, இந்த பாப்பா வந்து கோயிலுக்கு வந்திருக்கு, செம்மையா இருக்கு. I like it. அர்ச்சனை பண்றாங்க.
யார் பேசுங்களா? வராங்க. 9:30 மணிக்கு நம்ம அதை சிறப்பாக காம்போம். கண்டிப்பாக பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. யாரும் தூங்கிடாதீங்க, கண்டிப்பாக பாருங்க. பார்த்துட்டு அந்த ஃபங்க்ஷன் முடிய வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க மெயினாக. ஓகேவா? வர முடியாதவங்க எந்த வெளிநாட்டில் இருந்தாலும் சரிதான், நீங்களும் வந்து சாமி கும்பிட்றதுக்கு ஒரு இதாக இருக்கும். பாப்பா கியூட்டா இருக்கு. ஏற்கனவே பொட்டு வச்சிருச்சே. ஐயா பொட்டு வச்சு விடுங்க, நல்லா நல்லா வச்சு விடுங்க பொட்டு. வைங்க வைங்க. இது போஸ்ட் ஆஃபீஸ் அண்ணன் அவங்க வந்திருக்காங்க, அவங்க பொட்டு வைக்கிறாங்க. அப்படி ஆன் பண்ணு, ஆன் பண்ணு. இப்போ கிம்பிள் நம்ம ஆன் பண்ணிடுவோம். ஆக்சுவலாக கொஞ்சம் ஷேக்கிங் இருந்துச்சு, இப்போ ஷேக்கிங் இல்லாமல் இருக்கும். இது இங்கே லைட் எரிஞ்சிட்டு தான் இருக்கு. ஓகே, இதே போட்டோ லைட்ல வச்சுக்கோ. சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? உங்க நேம் சொல்லுங்க.
நெடுமாறன்.
காலையில வந்தீங்களா இப்போதான் வந்துருக்கீங்களா கோயிலுக்கு?
இப்பதான் வந்திருக்கேன், அப்பதான் வந்திருக்கேன்.
சரி, கோயில் எப்படி இருக்குது, எப்படி அமைச்சிருக்காங்க?
நல்லா சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கா? வேற என்ன சிறப்பு அம்சங்கள் சொல்லுங்க இந்த சாமியை பத்தி.
சிறப்பு அம்சம் தெரியலையே இந்த.
இன்னைக்கு தான் பிறந்த மாதிரி நினைக்கிறேன் ஆக்சுவலா. அப்படியே சொல்லியிருந்தாங்க ஐயரு, அதனால கொஞ்சம் சொல்லுங்க, வேட்டை சொல்லுங்க கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச.
ஆமா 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 ஆமா. அதாவது இது ரொம்ப நாளா இருக்கு இந்த கோயில். இன்னைக்கு தான் நான் இந்த பக்கம் வந்திருக்கிறேன். இன்னைக்கு இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடந்ததுனால இன்னைக்கு வந்திருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா? தொடர்ந்து வாங்க, சாமி கூடுங்க.
ரைட்டு ரைட்டு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு கட்டியிருக்காங்க, எப்படி இருக்குது? நல்லா இருக்கு.
முதல்ல ரொம்ப சின்ன கோயிலா இருக்குது, நல்லா பெருசா இருக்கு.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.
ஓகே, விஷயம் பேசுனாங்க. சரி, நம்ம கோயிலை வந்து கொஞ்சம் லாங் ஷாட்ல காமிப்போம் எப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் 9:30 மணிக்கு நம்ம லைவ் வருவோம். கொஞ்சம் லாங்ல பார்த்தா எப்படி இருக்குது லைட் செட்டிங் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நீங்களும் நைட் செட்டிங்ல பார்க்கணும். ஆக்சுவலி நானும் காமிப்பேன், இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஒரு எஃபெக்ட்ல காமிச்சா சூப்பரா இருக்கும். இதை காமி, மேலேருந்து நம்ம வந்து அங்கே பேக் சைட்லாம் எடுத்தோம், இப்போ வந்து மேலே பார்த்துட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து செட் அது ஆனா இல்லையா? ஆஃப் ஆச்சு. ஆன் ஆயிடுச்சா? சரி விட்டு விட்டு விட்டு.
இதான் ராஜேஷ் அண்ணன் ஒய்ஃபு. ஓ, பிள்ளை பிள்ளை கம்மியா? ஆ, ஓ, ராஜேஷ்ல மகள். பேர் என்ன அவங்க பேரு? உங்க பேர் சொல்லுங்க.
தன்மதி. தன்மதி.
ஆ, கண்மதி.
தன்மதி.
சரி, ஓகே ஓகே ஓகே. கண்மதி பேர் சொன்னாங்க. ஓகே, சூப்பராக பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே போய் அந்த சைட்ல பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு. சங்கடம் தீர்க்கும் ஸ்ரீ வலம்புரி விநாயகர். இந்த சைட்ல இருந்து எப்படி லைட் செட்டிங் இருக்கு அப்படின்னு. இந்த பேக் சைட்ல பார்க்க செம்ம சூப்பரா இருக்கும். அந்த வியூ பார்ப்போம். லாங்ல இருந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். நம்ம வந்து சாமி போறதுக்கான வாகனங்கள் இதுதான் ரெடியா இருக்கு. நம்ம 9:30 மணிக்கு பார்க்க போறோம். சாமி இதுல தான் ஊர்வலம் போக போகுது. இந்த வண்டியே புதுசா இருக்குங்க, சூப்பருங்க. இப்போ இந்த கோயிலுக்காக இந்த வண்டியை புதுசா செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா கோயில் பார்க்கறதுக்கு லாங் ஷாட்ல பார்க்கலாம். ஃபுல் வியூஸ்ல பார்த்துட்டு இருக்கீங்க. யூடியூப் சேனல்ல நம்ம வந்து இப்போ லைவை கட் பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி 8 மணிக்கு வந்தோம், லேட் ஆகிறதுனால. எப்படி எடுத்துட்டு மொத்தம் வந்து 3 கடைகள் வந்து நமக்கு ஸ்பான்சர் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து முடி வெட்டுற கடை, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பழமுதிர் சோலை, ஓகேவா? மூணாவது பார்த்தீங்கன்னா ஜோதி டைலர் கடை. இந்த 3 கடையும் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அந்த 3 கடையும் பற்றி நம்ம அடுத்த லைவ் ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக சொல்லுவோம். மக்கள்கிட்ட சாமி ஊர்வலம் இதெல்லாம் போக போகுது. ஆக்சுவலாக போகும்போது ஒவ்வொரு வீட்லேயும் அர்ச்சனை பண்ணுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம ட்ரை பண்ணுவோம். அவங்கள ஸ்பான்சர் கொடுத்தவங்கள கேட்போம், அவங்க என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். வெயிட் பண்ணிடுங்க. ஒரு 9:30 மணியோ இல்லை 10 மணின்னு தெரியல, கண்டிப்பாக லைவுக்கு வருவோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. உங்க இது வரைக்கும் இங்கே இப்போ கோயில் அழகா பார்த்தீங்களா, ஷீட்ல பார்த்தீங்க, கண்டிப்பாக உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறந்துடாதீங்க. 9:30 மணிக்கு இல்லை 10 மணிக்கு கண்டிப்பாக லைவ் வந்துருவேன். உங்க சப்போர்ட் எனக்கு தேவை. நீங்க இல்லை நான் இல்லை. Okay, bye.